என் பேர் மணி. நான் ஒரு கால் டாக்ஸி டிரைவரு. நான் தினைக்கும் காலையில் ஏந்தேன்னா வண்டி எடுத்து காலையில் போயிட்டு நான் வீட்டுக்கு வரத்துக்கு நைட் ஆகிடும். ஆனால் ஒரு ஒரு நாளும் இந்த ஸ்டேரிங்கை பிடிச்சி கையில் வண்டி ஓட்டுறப்போ அந்த வலியை சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுங்க. அந்த முட்டி முழங்கால் கிளச்சையும் பிரேக்கையும் ஆக்சிலேட்டரும் பிடிச்சி ஒரு ஒரு சிக்னலுக்கும் நாங்கள் கடக்கிறப்போ சத்தியமாக சொல்கிறேன், முடியல வலி. இந்த வலியை சமாளிக்கணும், வலியை தாங்கணுன்றதுக்கோசம் ஒரு ஒரு நாளும் ஒரு மெடிக்கலில் எதனா ஒரு மாத்திரையை போட்டு என் வலியை போகிறதுக்கோசம் போயிட்டுருப்பேன். அந்த மாத்திரையும் ஒரு இது கூட கேட்கறது கிடையாது. ரொம்ப அவஸ்தையாக இருக்கும். ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கலாமான்னு தோணும். ஆனால் குடும்ப கஷ்டத்துக்கோசம் அந்த வலியோடு வண்டி ஓட்ட போவாங்க. இந்த சூழ்நிலையில் தான் துரேந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில மொபைலில் பார்த்தேன். அதில் எல்லாம் நல்லா ரிசல்ட் சொல்லியிருந்தாங்க. எனக்கு நம்பிக்கையாக இருந்தது. அதனால் உடனே ஆர்டர் பண்ணி நான் புக் பண்ணிட்டேன். நைட்டு தூங்க போகிறப்போ பார்த்தீங்கன்னா உடம்புலாம் ஒரே பெயினாக இருந்துச்சு. அப்போ அந்த ஆயிலை எடுத்து இந்த மணிக்கட்டுலேயும் இந்த கை இதில் சேர்ந்து முட்டி, கை கால், நம்ம இடுப்பு வலி எல்லாத்துலேயும் தேய்ச்சேங்க. தேய்ச்சவொடனே அப்படியே ஒரு புகை மூட்டமாக வந்துச்சு. நல்லா பார்த்தா கொஞ்ச நேரத்தில் உடம்பு ஃபுல்லாக அப்படியே ரிலாக்ஸ் ஆகி போயிடுச்சு. நல்லா தூக்கம், சரியான தூக்கம். நல்லா காலைல ஏந்துக்கிறப்ப உடம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக பாருங்க. இப்போ எப்படி ஹாப்பியாக இருக்கேன் பாருங்க. அந்த ஜாயிண்ட் பெயின் ஆயிலோட ஒரு அக்குப்பஞ்சர் செருப்பு கொடுத்தாங்க. அந்த செருப்பை போட்டு நடக்கிறப்போ ஒரு பத்து நிமிஷத்துல அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுச்சுங்க உடம்பு. ஒரு டிரைவரோட பாதம் வலியை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த செருப்பு போட்ட அப்புறம் வலியே தெரியலங்க. துரேந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலும் நம்ம அந்த அக்குப்பஞ்சர் செருப்பும் நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குங்க.
துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடன் வரும் அக்குபஞ்சர் செப்பல் பாதத்தில் தூண்டுதலை ஏற்படுத்தி உங்கள் இரத்த ஓட்டம், நரம்பு தசைகளை சீராக்குகிறது. இதனால் நீண்ட நாள் பட்ட வலி மறைவது மட்டுமில்லாமல் நிம்மதியான தூக்கம் மற்றும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். இப்பொழுது Durandhar joint pain oil plus acupuncture செப்பலை பெற ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க.
மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு தேய்மானம், இப்படி எல்லா விதமான வலிகளுக்கும் நிரந்தர தீர்வு தான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். இது நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்டது. இப்போ உடம்புல எங்கே வலி இருக்கோ, கையில் வலி இருக்கலாம், காலில் வலி இருக்கலாம், மூட்டில் வலி இருக்கலாம், எந்த இடத்துல வலி இருக்கிறதோ அந்த இடத்துல இந்த ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே நிவாரணம் கிடைக்கும். இதில் இருக்கிற வேஃபில் டெக்னாலஜியால் நீங்கள் அப்ளை பண்ண உடனே ஒரு ஸ்மோக் வரும். அந்த ஸ்மோக்லேயே உங்களுக்கு அதோட ரிலீஃப் கிடைக்கும். இப்படி இந்த மாதிரி எல்லா வலிகளுக்கும் உடனே தீர்வு தர்றது தான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.